இந்த பெண்கள் அமைப்புகள்லாம் வந்து சீமானை நினைச்சு ரொம்பவே வந்து பரிதாபப்படுறோம். அல்சைமர்னு ஒரு வியாதி இருக்குது, அது வந்து பலருக்கு இப்ப வர ஆரம்பிச்சிருக்குது. உண்மையிலேயே அது வயது முதிர்ந்தவங்களுக்கு வருது. அதுல வந்து அநேகமாக ரொம்ப கொஞ்சம் வயசுல வர்ற வந்த ஒரு ஆளாக சீமான் ஆயிட்டாருன்னு நாங்க பெண்கள் அமைப்புகள் நினைக்கிறோம். மறந்து போயிடுறாரா அல்லது மறந்து போறது மாதிரி நடிக்கிறாரான்னு எங்களுக்கு தெரியும். போல அடுத்த நாளே திருப்பூர்ல பெண்கள் அமைப்புகள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. அதெல்லாம் நடக்கும் போது நீங்க தான் கஞ்சா போட்டுட்டு டாஸ்மாக் சரக்கு போட்டுட்டு வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இந்த போராட்டத்திலே பல்வேறு அமைப்புகளில் இருந்து கலந்து கொண்டிருக்கின்ற அருமை தோழர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, இந்த போராட்டத்தை ஆங்காங்கு நின்று பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, எங்களுடைய போராட்டத்திற்கு தொடர்ந்து பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக எங்களது புரட்சிகரமான மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போராட்டம் என்பது கடந்த வாரம் திருப்பூரிலே ரிதன்யாவினுடைய மரணத்தை கண்டித்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சீமான் பேசிய போது, என்னுடைய விஷயம் சொன்னா மனு கொடுத்து மண்டியிட்டு போராடி பல அலப்பறைகளை செய்கிற இந்த பெண்கள் அமைப்புகள், எழுத்தாளர்கள், முற்போக்காளர்கள், மனித உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த ரிதன்யாவினுடைய மரணத்துக்கு எதுவுமே செய்யல, அமைதியா இருக்கிறாங்க. இப்பெல்லாம் அவங்க வந்து ஏதாவது கொகைன் போட்டுட்டு அல்லைன்னா வந்து கஞ்சா போட்டுட்டு அல்லது டாஸ்மாக் சரக்க போட்டுட்டு எங்கேயாவது படுத்து உறங்குறாங்களா, எங்க போயிட்டாங்க அப்படின்ற கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டார். அதை கண்டித்துதான் இந்த போராட்டம் என்பது நடைபெறுகின்றது. எங்களுடைய தோழர்கள் ஏற்கனவே சொன்னாங்க, கொகைனா எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, கஞ்சா எப்படி இருக்குன்னு தெரியாது, டாஸ்மாகோட சரக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது எங்களுக்கெல்லாம். அது வந்து தெரிகிற ஒரே ஆளு சீமானா தான் தமிழ்நாட்டுல இருப்பாரு. அதனாலதான் அவர் வந்து கொகை போட்டுட்டு கஞ்சா போட்டுட்டு டாஸ்மாக் சரக்க போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மாச காலம் ரிதன்யா இறந்ததுல இருந்து ஒரு மாச காலம் கம்முனு வீட்டுல படுத்திருந்துட்டு திடீர்னு பார்த்தா முந்தா நாள் வந்து டிவி முன்னாடி நின்னு நீங்க எல்லாம் எங்க போனீங்க, கஞ்சா போட்டீங்களா, டாஸ்மாக் சரக்கு போட்டீங்களான்னு இன்னைக்கு வந்து கேட்டுட்டு இருக்கிறாரு. ரொம்ப பரிதாபமா இருக்கு. இந்த பெண்கள் அமைப்புகள்லாம் வந்து சீமான நினைச்சு ரொம்பவே வந்து பரிதாபப்படுறோம். இப்படி வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. அதாவது ஆஹ் இது அதாவது அல்சைமர்னு ஒரு வியாதி இருக்குது, அது வந்து பலருக்கு இப்ப வர ஆரம்பிச்சிருக்குது. உண்மையிலேயே அது வயது முதிர்ந்தவங்களுக்கு வருது. அதுல வந்து அநேகமாக ரொம்ப கொஞ்சம் வயசுல வர்ற வந்த ஒரு ஆளாக சீமான் ஆயிட்டாருன்னு நாங்க பெண்கள் அமைப்புகள் நினைக்கிறோம். அந்த அளவிற்கு அவர் வந்து எல்லாத்தையும் மறந்து போயிடுறாரு. மறந்து போயிடுறாரா அல்லது மறந்து போறது மாதிரி நடிக்கிறாரான்னு எங்களுக்கு தெரியல.
நிச்சயமா அவர் நடிக்கிறாரு தான். ஏன் ரிதன்யாவினுடைய வீட்டுக்கு எங்களுடைய பெண்கள் அமைப்புகள் போனதை டிவியில பாக்கலையா? அல்லது சமூக வலைதளங்கள் எல்லாம் போட்டிருந்தாங்க, அதை பாக்கலையா? ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ராதிகா தலைமையில ஒரு குழு அடுத்த நாளே போய் அவங்கள பார்த்தாங்களே, தெரியலையா? அதே போல அடுத்த நாளே திருப்பூர்ல பெண்கள் அமைப்புகள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. அதெல்லாம் நடக்கும் போது நீங்க தான் கஞ்சா போட்டுட்டு டாஸ்மாக் சரக்கு போட்டுட்டு வீட்டுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். இந்த அளவிற்கு ஒரு மோசமான அரசியல்வாதி தமிழகத்துல இருக்காரு அப்படின்னு சொன்னா எங்களை மாதிரியான பெண்கள் அமைப்புகள் ரொம்ப வெக்கப்படுறோம், ஷேம், ரொம்ப வெக்கப்படுறோம். இப்படி உங்க பின்னாடி வேற கொஞ்சம் தம்பிகளும் தங்கச்சிகளும் வேற வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தம்பிகள் தங்கச்சிகளோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியல. அதாவது சீமான் வந்து பெண்களை, பெண்கள் அமைப்புகளை இப்படி பேசுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறை அல்ல. எங்களுக்கு வந்து அது வந்து பெரிய ஆச்சரியம் அதிசயம் எல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி பல பெண்களை பேசியிருக்கிறாரு. அவருடைய கட்சியில இருக்கிற அருமை சகோதரி காளியம்மாளையே மயிறு மசுறு பிசுறுன்னு எல்லாம் பேசியிருக்காரு. அவருடைய சொந்த கட்சியில இருக்கிற பெண் அவங்க. உண்மையிலேயே அந்த கட்சிக்கு காளியம்மாள் ஆற்றிய பணி கொஞ்ச நஞ்சம் கிடையாது. தேர்தல் என்று வந்தாலே தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களையும் போய் பிரச்சாரத்துக்கு போவாங்க, மீனவ பெண்களை திரட்டுவாங்க, அவங்களுடைய பொதுக்கூட்டத்துல பேசுவாங்க. காளியம்மா வந்து நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்துல பேசினாலே மக்கள் நாம் தமிழர் தொண்டர்கள்லாம் திரண்டு வருவாங்க. அப்படிப்பட்ட காளியம்மாவை பார்த்து பிசுறு மசுருன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு பாவம் அவ்வளவு திறமையான ஒரு பெண் எங்க இருக்கிறாங்க, எந்த மூலையில இருக்கிறாங்கன்னே தெரியல. அந்த அளவிற்கு அவருடைய கட்சியில இருக்கிற பெண்களையே மதிக்க தெரியாத ஒரு ஆளு அப்படின்னு எங்களை மாதிரியான பெண்கள் அமைப்புகளுக்கெல்லாம் தெரியும். அதனால அவர் இன்னைக்கு பேசி இருக்கிறது ஒண்ணும் ரொம்ப அதிசயமான ரொம்ப புதுமையான விஷயம்னு நாங்க நினைக்கல. ஆனா ஒவ்வொருத்தரையா பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான பெண்கள் அமைப்புகள் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு மட்டும் இந்த சீமான் நினைக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இன்றைக்கு இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், கரூரினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவங்க ஜோதிமணி அவர்களை கூட மிகவும் கேவலமாக பேசிய ஆளுதான் இந்த நாம் தமிழர் சீமானவர். இப்படி வந்து அநேகமாக அவருக்கு வந்து தராதரமே கிடையாது. பாராளுமன்ற உறுப்பினரை பத்தியும் பேசுவாரு, சாதாரணமாக தெருவுல இருக்கவங்களை பத்தியும் பேசுவாரு, அவர் கட்சியில இருக்கவங்களை பத்தியும் பேசுவாரு. ஆனா சொல்லிக்கிறாரு, என்ன மாதிரி என்னுடைய கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நான் ஐம்பது சதம் எந்த தேர்தல் வந்தாலும் பெண்களுக்கு நான் வந்து ஒதுக்கீடு தர்றேன். நூத்தி பதினேழு பேரு நாங்க வந்து ஒதுக்கீடு கொடுத்தோமா கடந்த தேர்தல்ல அப்படின்னு ரொம்ப பெருமை பேசிக்கிறார். நீ நூத்தி பதினேழு பேரு கொடுத்தன்னா ஐநூறு பேரு கொடுத்தன்னு நீ பேசுறது பூரா பெண்களை அவ்வளவு இழிவாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவருக்கு என்ன கோபம்? பெண்கள் அமைப்புகள் மீது என்ன கோபம்? விஜயலட்சுமி என்ற ஒரு பெண் அவங்க வந்து சீமானால் ஏமாற்றப்பட்டவர்கள். சீமான் வந்து காதலித்து அந்த விஜயலட்சுமியோடு அநேகமாக உறவு வைத்துக் கொண்டு திருமணம் செய்வதாக சொல்லிவிட்டு கடைசியில அங்கிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்து கயல்விழியை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அந்த பெண் இன்றைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனா போய்கிட்டு இருக்கிறாங்க. காவல் நிலையத்துல, அதாவது நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி கடந்த முறை போகும்போது பெண்கள் அமைப்புகள் எல்லாம் போய் இந்த மகளிர் ஆணையத்துல நாங்கள் முறையிட்டோம். எத்தனை ஆண்டுகள் இந்த விஜயலட்சுமி காவல்துறைக்கும் நீதிமன்றத்திற்கும் ஏறி ஏறி இறங்குவார்கள், இதற்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா, இந்த வழக்கை மிக சரியாக காவல்துறை நடத்த வேண்டும் என்று சொல்லி பெண்கள் அமைப்புகள் போய் மனு கொடுத்தோம். அதுதான் அவருக்கு இப்ப கோபம்.